காரைக்குடியிலே எந்த அளவிற்கு இயக்கம் வளர்த்தார்கள் என்பதை விட இவர்களுக்கு என்ன பெயர் என்றால், இன்றைக்கு வேண்டுமானால் நான் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுகின்றேன், இன்றைக்கு வேண்டுமானால் முத்துராமன் அண்ணன் ராமசுப்பையாருடைய மகன் என்று புகழலாம். ஆனால் இதே முத்துராமன் சென்னையிலே AVM ஸ்டுடியோவிலே வந்து பணியாற்ற புறப்பட்ட போது அந்த பணிக்கு அவரை ஊக்கப்படுத்தியவர்கள் யார் என்பதையும் உதவியவர்கள் யார் என்பதையும் இன்றைக்கும் முத்துராமன் நினைக்க தவறவில்லை என்றால், நன்றியோடு அதை சொல்லி காட்டுகிறார் என்றால் அது தந்தையினுடைய பழக்கம், தந்தையினுடைய பழக்கம். நன்றி மறவாத தந்தைக்கு நன்றி மறவாத பிள்ளையாக முத்துராமன் பிறந்திருக்கிறார். வீரபாண்டியன், நான் கொஞ்ச நாள் வீரபாண்டியன் யாரென்று தெரியாமல் இருந்தேன், மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் ராமசுப்பையா மகன் என்றால் இப்படியா நம்மை பற்றியெல்லாம் பேசுவான் என்று அவருடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு படித்து ரொம்ப வேகமாக போகிற பிள்ளையா இருக்க என்ற காரணத்தினால் வீரபாண்டிய யார் தெரியுமா என்று சொல்லி ராமசுப்பையா மகன் என்று சொன்ன பிறகுதான் சொன்னவர் பேச்சை நம்பி நான் ஏற்றுக்கொண்டே தவிர அதுவரையில் எனக்கு வீரபாண்டியனை பற்றி அதிகமாக தெரியாது. வீரபாண்டியனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. இரும்பு காந்தத்தை இழுத்ததா, காந்தம் இரும்பை இழுத்ததா? எப்படியோ ரெண்டு ஒன்றாக ஒட்டி கொண்டிருக்கிற காட்சியை காணுகிறீர்கள் நீங்கள். ராமசுப்பையா அவர்களுடைய உள்ளம் எந்த அளவிற்கு அழுத்தமானதோ திடமானதோ அதே திடம், அதே அழுத்தம், அதே வலிமை, அதே திட்டவட்டம் இத்தனையும் சேர்ந்து சொற்களாக நம்முடைய வீரபாண்டியனுடைய நாவிலே வெடிப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அவர் இடையிலே எங்கே போய் சிக்கினார். நல்ல வேளை சிக்கியதை சில நேரங்களில் நாம் சின்ன ஆயுதங்களை கொண்டு எடுக்க வேண்டும்.